எங்களுடைய சுதந்திர தின நிகழ்வை மிக சிறப்பாக அஹ், கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் இன்றைய இந்த சுதந்திர தின நிகழ்வுக்கு வருகை தந்த மற்றும் மாநகர சபையின் கௌரவ உறுப்பினர்களே, மேலும் இந்த நிகழ்வு ஊழியர்கள் உட்பட வருகை தந்திருக்கின்ற ஊடகவியலாளர் அனைவருக்கும் அனைவரையும் நான் அஹ், கூடாகவும் எங்களுடைய அஹ், மேன்மை தாங்கிய ஜனாதிபதி தலைமையில் அஹ், நிகழ்வோடு ஒட்டிய வகையில் மாநகர சபையிலும் இன்றைய தினம் முதல்வர் அவர்களை ஒரு உரையாற்றுமாறு, தலைமை உரையாற்றுமாறு.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு தற்பொழுது மாநகர சபையினால் கொண்டாடப்படுகிற இந்த நேரத்திலே இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற உண்மையிலே மாநகர சபையில் இன்று இந்த நிகழ்வை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே நாங்கள் மக்களுக்கான சேவையை நேர்மையாகவும் ஊழலற்ற முறையிலே செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அதிஉன்னத நம்பிக்கையை நாங்கள் திட சங்கற்பம் கொண்டு இந்த நாளில் நாம் அந்த ஒவ்வொரு துறை சார்ந்த உத்தியோகத்தர்கள், துறை சார்ந்த தலைவர்கள் அவர்களின் தலைமையின் கீழ் உங்களில் பணிபுரிகின்ற உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் எல்லோரும் ஊழலற்ற நீதியான நேர்மையான சேவைகளை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே மாநகர சபையில் மக்களாட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு மக்கள் எமக்கு வழங்கி இருக்கின்ற அந்த ஆணையின் அடிப்படையிலே இந்த மக்களின் அடிப்படை தேவைகளை செய்வதற்காக நாங்கள் திடசங்கல்பம் பூண்டிருக்கின்றோம். எமது மாநகர சபையிலே இருக்கின்ற கௌரவ உறுப்பினர்கள் நாங்கள் எமது பிரதேசத்தின் நலன் இது எமது பிரதேசம், இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களின் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கோடு எந்தவித கட்சி வேறுபாடுகளும் இன்றி நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே உத்தியோகத்தர்களாகிய நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உண்மையிலே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நல்லெண்ண நோக்கத்தோடு எமது செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று தெரிவித்து இந்த தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.